வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த குரு பயிற்சியானது மே 1ஆம் தேதி நிகழ்ந்து இருக்கிறது. இந்த மே 1ஆம் தேதி குரு பயிற்சி நிகழ்ந்ததுனால இதனுடைய தாக்கங்களானது இந்த ஒரு மே மாதத்தில் 10 நாட்களுக்கு பிறகு இந்த கும்பராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, இப்பொழுது இந்த கிரக அமைப்புகளானது இவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கின்றது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது, கடன் பிரச்சனை இந்த மாதிரி வேறு ஏதாவது கஷ்டங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும் பொழுது, உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ் மனதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களினுடைய பயிற்சியில் ஒன்றுதான் இந்த குரு பயிற்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் வந்து சஞ்சரிக்கிறாரு. மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு வந்து பிரவேசித்திருந்தார். அதனால் இந்த 2024இல் குரு பயிற்சியானது கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நம்ம ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே இந்த குரு பயிற்சி தொடங்கக்கூடிய இந்த 10 நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். கடந்த ஒரு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்கள் மூன்றாம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவானால் இந்த ஆண்டினுடைய நான்காம் வீடான சுகஸ்தானத்துக்கு வந்து செல்கிறாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நற்பலன்கள் உங்களுக்கு இல்லை என்றாலுமே கூட கெடு பலன்களும் இல்லை. இருப்பினுமே கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் பெருமளவில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைய தொடங்கும். குறையும், குறைஞ்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களினுடைய செல்வாக்கு மிக்கவர்களினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு இப்பொழுது வந்து ஏற்படும்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடியவர்களாக வந்து காணப்படுவீர்கள். அதேபோல் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகம், தொழில் மற்றும் வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது இருக்கக்கூடிய வேலைகள் தடங்கள் இல்லாமல் வந்து தொடரலாம். படிப்படியான ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக சொல்லப்போனால் குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்த ராசியை வந்து பார்க்கிறதோ அந்த ராசிக்காரர்களுக்கு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுமூகமான ஒரு நிகழ்வுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம், தொழிற்ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தை வந்து பார்க்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய அளவு தொகையை வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதேபோல் தொழில் விருத்தியும் ஏற்படலாம். குருவினுடைய பார்வைகளால் வெளிநாட்டில் வந்து வசிப்பவர்களுக்கு மிகவுமே யோகமான காலகட்டங்களாகும். ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக மன நிம்மதியும் நீங்கள் உணர்வீர்கள். மேலுமே கடந்த காலங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகிவிடும். அதேபோல் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் சிலருக்கு அமையலாம். ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதில் இருந்து வந்த தடைகளும் விலகும். வாழ்க்கையும் மேம்படும். அதேபோல் அம்மா வழியில நல்ல செய்திகளும் கிடைக்கும். கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சினால பெரிய பாதகங்கள் எதுவும் இல்லை. அதே போல இதர கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் மூலமாக குடும்பத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறது. அதேபோல் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் திடீர் செலவுகளும் ஏற்படும். வீண் பிரச்சனைகளில் தேவையில்லாமல் சிக்கிக்கொள்ளாதீர்கள். உங்களால் செய்ய முடியாத விஷயங்களுக்கு தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து அதேபோல் சங்கடப்படுவதையும் வந்து தவிர்க்கலாம். கும்பராசி பெண்கள், கும்பராசி இல்லத்தரசிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது எல்லோத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திற்கு பிறகு இந்த குடும்பத்தில் சில பிரச்சனைகள் சுமூகமாக வந்து கையாள நேரிடும். அதேபோல் கணவரிடம், குடும்பத்தாரிடம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுப்பது நல்லது. கும்பராசி பெண்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால உணவு பழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாடுகள் வந்து அவசியம். கட்டுப்பாடுடன் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதை வந்து தடுத்து கொள்ளலாம். பொருளாதார தேவைகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூர்த்தியாகும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு வேலை பளுவும் அதிகரித்து சில நெருக்கடிகளும் வந்து ஏற்படலாம். இருப்பினுமே உங்களுடைய கடின உழைப்புக்கு உரிய வெகுமதிகளும் அது கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறிய முன்னேற்றங்கள் ஏற்படும். இருப்பினுமே பெரிய முயற்சிகள், முதலீடுகள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கலாம். அதேபோல் புதிய வேலைகளை தேடுவதையும் நீங்கள் தவிர்த்து இருக்க வேண்டும். அல்லது வேலை அல்லது வாய்ப்பை நீங்கள் தக்க வைப்பதும் நல்லது.
தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். அதேபோல் வெளியூரில், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது யோகமான காலமாகும். இந்த மாதங்களில் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியும் இருக்கும். திடீர் கோபங்கள் உண்டாகும். அதே போல கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகளும் உங்களுக்கு குறையும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல்கள் இருந்தாலுமே முடிவில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியும் இருக்கு. மேலதிகாரிகள் ஆதரவுகள் கிடைக்கும். ஆனாலுமே கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் வந்து நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகளும் உங்களுக்கு குறையும். பெரியோர்களுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக நன்மைகளும் ஏற்படும். கூடுதலாக எதிலுமே உழைக்க வேண்டியிருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டங்கள் இது. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் வந்து செல்வீர்கள். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலுமே சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவுகளும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண கூடுதல் கவனமுடன் ஆசிரியர்களினுடைய உதவியுடனும் பாடங்களை படிப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதே போல் எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரங்களில் விழிப்புடன் வந்து செயல்படுவதும் நன்மையை கொடுக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். தடங்கள் இன்றி எல்லா காரியத்தையுமே நீங்கள் முடிப்பீர்கள். மேலுமே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகளும் இப்பொழுது உங்களுக்கு நீங்க ஆரம்பித்துவிடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குழப்பங்கள் வந்து தீரும். எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு தாமதமாக தான் வந்து கிடைக்க போகிறது. ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் வந்து தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைகள் காணப்பட்டாலுமே உங்களுக்கான வருமானங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாகவே உங்களுக்கு முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது, அனுசரித்து பேசுவது, இது போன்ற செயல்களை செய்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை வந்து கவனிக்க வேண்டி இருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பணியை கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான முதலீடுகளானது வந்து பார்த்திங்கன்னா லாபமாக இருக்கும். அதேபோல் மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதிகள் ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்னதை வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடுபட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து காணப்பட போகிறது.
அதே போல் உங்களுக்கு திடீர் திடீர் என்று வந்து பார்த்திங்கன்னா கோபங்கள் ஏற்படும். அதனை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைப்பது சிறந்தது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் இப்பொழுது உங்களுக்கு குறைய ஆரம்பித்துவிடும். மேலும் கும்பராசி நேயர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழனன்று விரதங்கள் இருப்பது போன்றவை செய்யலாம். அதே போல் சனி பகவான் வழிபாடு, தானம் செய்வது, அம்மன் மற்றும் விநாயகர் வழிபாடுகள்லாம் வந்து அவசியமானது. இதெல்லாம் நீங்கள் செய்து கொள்வது சிறப்பானது. அதிர்ஷ்ட எண்ணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 8. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றும் நீலம். அதே போல் அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட தெய்வம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.